அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது புத்திரதோஷம் ஏற்படுவதற்கான காரணங்களும் அதற்கான பரிகாரத்தை பற்றியும் இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஒவ்வொருவரின் ஜாதகத்தில் பூர்வ புண்ணியஸ்தானம் என்றழைக்கப்படும் ஐந்தாம் வீட்டில் ராகுவோ கேதுவோ இல்லை நீசமான கிரகங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றின் தசா புக்தி நடக்கும் பொழுது திருமணமானால் அவர்களுக்கு புத்திர தோஷம் என்று சொல்லப்படும் அது ஏற்படும். புத்திர தோஷம் என்பதை 9 வகைகளாக பிரிக்கப்படுகிறது. திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் புத்திர பாக்கியம் இல்லாமை, அடுத்ததாக ஆண் வாரிசு இல்லாதது, குழந்தை பிறந்தும் அவர்களால் பெற்றோர்களுக்கு சந்தோஷமோ அல்லது சுகமோ கிடைக்காமல் தவிப்பது, இளம் வயதில் புத்திரர்கள் நோயினால் காலகாலமாக கஷ்டப்பட்டு துன்பப்படுவது, புத்திரர்கள் அல்லது புத்திரிகள் ஊனமுற்றவர்களாக பிறந்து அவர்களை வருத்தப்படச் செய்வது, புத்திரன் அல்லது புத்திரி பெற்றோர்களை நற்றாற்றில் விட்டுவிட்டு ஓடிப்போவது, புத்திரர் புத்திரி நல்லபடியாக இருந்தும் பெற்றோர்களுடைய வயிற்றெரிச்சலை கொட்டிக்கொள்வது, பெற்றோர்களை கொடுமைப்படுத்துவது, இது எல்லாமே புத்திர தோஷத்திற்கான அறிகுறியாகும். புத்திரர் புத்திரிகளால் பெற்றோர்கள் சொத்துக்காகவும் வேறு சில விஷயங்களுக்காகவும் கொல்லப்படுவது, ஆசையோடு வளர்த்து வரும் பிள்ளைகள் நோயினால் காரணமாகவும் விபத்தின் காரணமாகவும் நடுவயதில் அகால உயிர் துறப்பது என்று 9 வகையான புத்திர தோஷங்கள் உண்டு. இவற்றில் சில தோஷங்கள் சில காலம் வரை நீடிக்கும், பல தோஷங்கள் பல வருஷங்களாக நீடிக்கும், மேலும் சில தொடர்ந்து கடைசி வரை வந்து கொண்டிருக்கும். இத்தனை தோஷங்களையும் தாண்டி குழந்தைகள் பிறப்பது, நல்லபடியாக பிறப்பது, நல்லபடியாக படிப்பது, பெற்றோர்களுக்கு குடும்பத்தினருக்கும் அனுகூலமாக மகிழ்ச்சியை தருவது, நல்ல ஒழுக்கங்களுடன் வாழ்வது, குடும்பத்தின் பெருமையை மேலும் மேலும் பரப்புவது போன்ற நற்செயல்கள் நற்குணத்தோடு குழந்தைகள் பிறக்கத்தான் செய்கின்றார்கள். இது பெற்றோர்கள் செய்த மிகப்பெரிய புண்ணியமாகும். ஜாதகத்தின் ஐந்தாம் வீடு தோஷங்கள் இருக்காது. ஆனால் அப்படிப்பட்ட தம்பதிகளுக்கு எந்த காரணத்தாலோ குழந்தைகள் பிறக்காது. அப்படி பிறந்திருந்தாலும் மேலே நாங்கள் சொன்னபடி 9 வகையான தோஷங்களில் ஏதாவது ஒன்றை பெற்றிருப்பார்கள். இதற்கு காரணம் சரியானபடி ஜாதகத்தை குறிக்க தவறியதால் ஏற்பட்ட விளைவு என்பது உண்மையான கருத்தாக இருக்கிறது. அதைவிட இன்னொரு முக்கிய காரணம் என்னவென்றால், ஒவ்வொருடைய ஜாதகத்தின் 5ஆம் இடம், 9ஆம் இடம், 12ஆம் இடத்தில் ராகுவோ கேதுவோ அல்லது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியான கிரகம் வேறு கெட்ட கிரகங்களோடு சேர்ந்து அசுப பார்வை பார்க்கும் பொழுது அவற்றில் தசா புக்தி அந்தரம் நடைபெறும் பொழுதும் ஏழரை சனி, அஷ்டம சனி, அஷ்டாத்தம சனி, அஷ்டம குரு சஞ்சரிக்கும் பொழுதும் புத்திரர்கள் புத்திரிகளால் மனசஞ்சலமும் வெறுப்பும் விரக்தியும் நஷ்டமும் வருத்தமும் இழப்பும் ஏற்படும். எனவே ஐந்தாம் வீட்டில் தோஷம் இல்லாவிட்டாலும் நிறைய பேர்களுக்கு குழந்தைகளால் மனக்கஷ்டம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட தோஷங்களை விளக்குவதற்கு பரிகாரங்கள் என சொல்லப்படும் அதிகமாக இருக்கிறது. அவற்றை பண வசதி உள்ளவர்கள் எளிதாக செய்து விடுவார்கள். சாதாரண மக்களும் பண வசதி இல்லாதவர்களுக்கும் வேறு மாற்று வழி இருக்கிறது. என்ன என்று அதை கேட்டால் அதற்கு என்ன அர்த்தம் என்றால், கோவில்களும் சென்று சில பரிகார முறைகளை செய்தாலே போதும். முதலாக மன்னார்குடி. இந்த கோவில் மிக பெரிய பழமையானதாக இருக்கிறது. ஆழ்வார்களால் பாடப்படவில்லை என்றாலும் இந்த ராஜகோபால சுவாமிக்கு 16 வகையான அபிஷேகங்களை வளர் புதன்கிழமையில் அன்றோ அல்லது தம்பதிகளால் யாரேனும் ஒருவர் ஜென்ம நட்சத்திரம் வரும் நாள் அன்றும் செய்துவிட்டால் மலையளவு பிரச்சனையாக இருந்தாலும் கடுகளவாக மெல்ல மெல்ல மறைந்துவிடும். அடுத்ததாக திருக்கருக்காவூர். பெரும்பாலும் இந்த கோவிலை பற்றி கேள்விப்படாத நபர்கள் யாரும் தமிழ்நாட்டில் இருக்கவே முடியாது. குழந்தை பேருக்காக மட்டும் செல்வத்தோடு அல்லாமல் குழந்தைக்குரிய 9 தோஷங்களும் வராமல் காப்பாற்றவும் இங்கு செல்வது நல்லது. இது கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள நாமக்கல், சேலத்திலிருந்து சுமார் 45 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இந்த ஊர் பிரசித்தி பெற்ற அனுமனுக்கு முடிந்த அளவு வெண்ணெய் சாத்தியோ துளசி மாலை அணிவித்தோ திருமஞ்சனம் செய்தாலோ புத்திரதோஷம் பெரும்பாலும் விலகும். வசதி இருந்தால் வடைமாலை கூட சாற்றலாம். கூடகநல்லூர். இது திருநெல்வேலி தென்காசியில் செல்லும் பாதையில் நடுக்கல்லூருக்கு மிக அருகாமையில் உள்ளது. இங்கு சென்று பச்சை வண்ண பெருமாளுக்கு அமிர்த கலசம், அதாவது அமிர்த கலசம் நெய்வேத்தியம் செய்து புத்திரதோஷத்திற்குரிய மிக சிறந்த பரிகாரமாகும். இந்த கோவில் சர்ப்ப தோஷம் என்கிற கால சர்ப்ப தோஷத்திற்கு மிக சிறந்த பரிகார தலமாகும். சன்னதி விருத்தி, தடைப்பட்ட தள்ளி போகும் திருமணம், வியாபாரத்தில் வரும் நஷ்டம், இழப்பு, புத்திரம் புத்திரிகளின் ஆரோக்கிய நற்குணங்கள் இவைகளுக்கு சிறந்த பரிகார ஸ்தலம் இதுவாகும். அடுத்ததாக காளஹஸ்தி. திருப்பதி செல்பவர்கள் இந்த கோவிலை பற்றி நன்றாக தெரிந்திருக்கும். அற்புதமான ராகு கேது பரிகார தலம். பாதாள விநாயகருக்கு அர்ச்சனை செய்து விளக்கேற்றி வருவது, அம்பாள் அருள்மிகு அதாவது அம்பாளுக்கு பால் இளநீர் அபிஷேகம் செய்வது புத்திரதோஷத்திற்குரிய பரிகார ஸ்தலமாகும். அடுத்ததாக திருநாகேஸ்வரம். இங்கு குடிகொண்டிருக்கும் ராகு பெருமானுக்கும் ராகு காலத்தில் பால் அபிஷேகம் செய்வது புத்திரபாகியம், புத்திரிகளால் சந்தோஷம், பெருமை, கௌரவம், அந்தஸ்து ஆகியவற்றை அள்ளித்தரும். அடுத்ததாக குருவாயூர்.
அதாவது குருவாயூர் கிருஷ்ணன் கோவில் கேரளத்தில் உறையும் இந்த கோவிலுக்கு சென்று அவரவர் சக்திக்கேற்ப என்னென்ன வழிகள் பிரார்த்தனைகளோ துலாபாரமோ செய்வரின் குழந்தை ஆரோக்கியம் எதிர்காலம் சிறப்பாக அமையும். இங்கு செல்ல முடியாதவர்கள் வேண்டிக் கொள்ளும் காணிக்கை அனுப்பி வைக்கலாம். மன்னார் சாலை இது கேரள மாநிலத்தில் ஹரிப்பாடு என்கின்ற ஊருக்கு அருகில் உள்ளது. குழந்தை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் தீர்வு காணும் புண்ணியத்தலம். நேரடியாக சென்று வருவது சிறந்த பரிகார தலமாகவே இருக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.